Welcome Sri Murugan auto consulting. இந்த வீடியோவில் நம்ம சேல்ஸுக்கு எடுத்து வந்துக்கிற வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் Bolero extra long one point seven quarter tax வண்டி. அதுவும் பிஎஸ் ஃபோர் இன்ஜினில் சேல்ஸுக்கு எடுத்து வந்துக்கிறோம் பாருங்கள். டிஎன் எழுபத்தி ஏழு ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே லைவில் வந்துடும். டயரு நாலுமே முக்கால் பட்டனுக்கு இருக்கும். நாலுமே ரேடியல் டயர் தான். பேக்கில் வந்து ஏழு ஐம்பது பதினாறு டயர் போட்டிருக்கு. ஹெவி டிஸ்க்கு தான் போட்டிருக்கு. ஃப்ரண்டில் ஏழ்நூறு பாஞ்சு டயர் போட்டிருக்கோம். நாலுமே ஒரு முக்கால் பட்டன் இருக்கும். நாலும் ஏ ரேடியல் டயர் தான் போட்டிருக்கு. தொட்டி சைடு ஆங்கிள் நல்லா நீட்டாக இருக்கும். வண்டி தரமாக இருக்கும். நல்லா ஹெவி லோடு ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த வண்டி. வாழைக்காய் ஓட்டுறவங்களுக்குலாம் இந்த வண்டி கரெக்டாக இருக்கும். இந்த வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். தொட்டிலாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். பேக்கில் ஸ்டெப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பேன் போகிற வழியில் ஸ்ரீ முருகன் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் இருக்குது. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம குரூப் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இன்ஸ்டா பயோவில் கொடுத்துருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனும் பயோவிலே இருக்கும். வண்டி பார்க்க வரவங்க வாங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஏழு லட்சத்தி இருபத்தாயிரம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் கிடைக்கும். கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். One point seven quarter tax வண்டி. இந்த வண்டிக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் போதும். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம்.